Shock ஆயிட்டேன் மெயினாவே.
கமனாச்சா.
இந்துக்கள் இஸ்லாமியர்களிடம் பிரார்த்தனை பெறும் காட்சி.
எனக்கு இவங்க பேசுறது ரொம்ப பிடிக்கும், உங்க லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும்.
இந்தியாவுக்கு வந்து முதல் காசு உங்களுக்கு தான் தரப்போறேன்.
ஆ
டிவிகே கேட்குறாங்க, டிஎம்கே கேட்குறாங்க, ஏடிஎம்கே கேட்குறாங்க.
ஆ
யார் வருவாங்க? நம்மளோட சப்ஸ்கிரைபர் இவர், ஃபாலோவரு. இவருடைய மதர் லாங்குவேஜ் வந்து பெங்காலி.
எங்களை ஆட்டோ ஓட்டுறனாலே ஒரு மாதிரியாகவே ட்ரீட் பண்ணுறாங்க சாமி. ஒரு
உங்கள் பேர் என்ன?
அங்கே பாரு, என் பேர் கே லோகநாதன் சார்.
ஆ, லோகநாதன். இங்கே எவ்வளோ காலமாக ஒர்க் பண்ணுறீங்க?
ஆமாம், நான் ஒரு முப்பது வருஷமாக இருக்கேன்.
முப்பது வருஷம்.
ஆமாம், கார் தான் ஓட்டுறேன்.
ஓஹோ. இப்போ நீங்கள் கார், அவர் ஆட்டோ.
அவர் தான் ஆட்டோ.
எவ்வளோ காலமாக ஒர்க் பண்ணுறாரு?
அவர் நாற்பது வருஷம் இருக்கு. என்னோட சீனியர் அவர்.
ஓ, சீனியர் சேட்டு.
ஆமாம், பேர் வந்து சேட்டு. ஆமாம்.
ஆனால் அவரோட நீங்கள் தான் கொஞ்சம் சீனியர் மாதிரி தெரியுறீங்க. கரெக்டு தானே? நிறைய பேர் அப்படி சொல்லிப்பாங்க தானே, நான் மட்டும் சொல்லலையே.
இல்லைண்ணா, எனக்கு பாடி வீக்னஸ்ஸு.
ஆ, ஆமாம் ஆமாம், அவர் கொஞ்சம் நல்லா பாடி ஏற்றி வச்சிக்காரு.
அவருக்கு நல்லா சாப்பிடுவார், பாடி கொஞ்சம் என்ஜாய். ஆமாம், அவர் என்ஜாய் ஹீரோ மாதிரி இருப்பார்.
ஹீரோ. ஆமாம், ஓல்டு மேனு.
நான் கொஞ்சம் ஓல்டு மேன் மாதிரி இருப்பேன்.
ஆ ஆ,
ஆனால் அவரோட நான் சின்ன பையன்தான். எனக்கு வயசுனா வந்து ஐம்பத்தி ஒன்று தான்.
அப்படியா?
அவருக்கு ஐம்பத்தி ஏழு என்னமோ.
ஆ, ஹீரோ மாதிரி இருக்காரு பாருங்க என்ன.
ஆனால் ஹீரோ மாதிரி இருப்பார். ஏன்னா அவருடைய உணவுகள் வந்து அது மாதிரி.
ஆ
எனக்கு இவ்வளோ சாப்பாடு தான் ஏற்றுக்கும், சாப்பிட முடியாது.
ஆ ஆ,
அதனால தான் அவருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறார், நான் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறேன்.
இருந்தாலும் பரவாயில்ல, அது ஊட்டச்சத்துள்ள நல்ல சாப்பாடுகள் தமிழ்நாட்டில் இருக்குது.
ஆ ஆ ஆமாம், சாப்பாடுக்கு தான் பஞ்சம். தமிழ்நாடு மாதிரி எதுவும் வராதுண்ணே.
ஆ ஆ
எங்கே போனாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற சாப்பாடு எங்கேயும் வராது.
ஆ, இப்போ ஆ
நல்ல நைஸ் அரிசியாக இருக்கும். கூட்டு பொருள் நல்லா இருக்குங்க.
ஆ ஆஹா
காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாமே இங்கே நல்லா இருக்கும் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும்.
ஆஹா
இப்போ நீ சிலோனில் பார்த்தீங்கன்னா அரிசி பெருசாக இருக்கும்.
ஆ, இலங்கைக்கு வந்திருக்கீங்களா?
நான் வரல சொல்லுவாங்க.
ஓ,
கேரளாவில் பார்த்தீங்கன்னா அரிசி பெருசாக இருக்கும்.
ஆ,
தமிழ்நாட்டில் தான் நல்லா இருக்கும். ஆந்திராவிலையும் நல்லா இருக்கும் மீல்ஸு.
அப்படியோ?
ஆமாம்.
அது மாதிரி இலங்கை ஒப்பிடும்போது இங்கே ப்ரைஸும் கம்மி தான். இப்போ நம்ம நம்ம லொக்கேஷன் போட்டிருக்கோம், அது எவ்வளோ தூரம்னு எனக்கு தெரியாது. நம்ம ஃப்ரெண்டு அங்கே இருக்கார்.
ஆ சரி சரி, பரவாயில்ல.
பட் இவர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்டிருக்காரு. நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வருது.
அதான் இதுக்கு அதுக்கும் செல்லாது.
ஆ,
நான் தான் சொல்லிட்டேன்ல, ஒரு லட்ச ரூபாய்க்கு முப்பத்தஞ்சாயிரம்.
தூரத்தை பார்த்தா தான் தெரியும் அது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு.
ஒரு லட்ச ரூபாய்க்குன்னா சிலோன் காசு ஒரு லட்ச ரூபான்னு வச்சுக்க, நம்ம இந்தியா மணி வந்து முப்பத்தஞ்சாயிரம்.
ஆ ஆ ஆ, ரைட்டு, கரெக்டு.
ரைட்டா? ஆயிரம் ரூபாய்க்கு முந்நூற்றம்பது ரூபா.
இப்போ சப்ஜெக்ட்லேயே இல்லாத ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பற்றி பேச போகிறோம். விரும்பினா பதில் சொல்லுங்கள்.
ஆ சொல்லுண்ணா.
அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஆமாம்
தேர்தல் வரப்போகுது.
ஆமாம்.
இப்போ நிறைய பேர் தேர்தல் கேட்குறாங்க.
ஆ
முக்கியமாக ஒரு தமிழ்நாட்டு நடிகர் வேறு கேட்குறாரு. வாங்க மாறுவோம்.
ஆ ஆ
ஆ, டிவிகே கேட்குறாங்க, டிஎம்கே கேட்குறாங்க, ஏடிஎம்கே கேட்குறாங்க.
ஆ
யார் வருவாங்க?
ஆ அதாவது மக்கள் தீர்ப்பு வந்து நிறைய பேர் என்ன பேசுனா, விஜய் வரணும் புதுசாக, விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றாங்க.
மக்களுடைய ஆதரவு. ஆ ஆ ஆ
ஏன்னா அவங்கெல்லாம் பழைய ஆளுங்க இல்லையா இந்த கட்சிலாம்.
ஆ ஆ
விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான். விஜயகாந்த் மாதிரி, விஜயகாந்த் கொடுத்தாங்கல்ல, அவர் தான் இல்லையே, அது மாதிரி விஜய்க்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு பேசிக்கிறாங்க மக்களுங்க.
ஓ ஆ, பேசிக்கிறாங்க.
அது எப்படி ஆகும்னு தெரியாது.
ஆ, ஆனால் ஆளுங்கட்சி வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அது சொல்ல முடியாது. மக்களை இப்படியும் இருப்பாங்க, அப்படியும் இருப்பாங்க.
ஓட்டு போடு போட்டு ரிசல்ட் வரும்போது தான் தெரியும்.
சரியா, நிறைய பேர் பேசிக்கிறாங்க பப்ளிக்கை.
ஆ ஆ
விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், இந்த கட்சியை வந்துங்குத, அந்த கட்சியும் வந்துங்குத, இந்த ஒரு சான்ஸ் அவர் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ என்ன இது இப்போ நடந்தே கூட்டிட்டு வந்துட்டாரு?
இதோ
ஆ என்னது சந்துக்குள்ள விடுறாரு? சரியா?
ஆ சரி ஐயா.
ஆ உள்ளுக்கு போட்டுருங்க. அப்போ ஏர்போர்ட் ஏரியாவிலிருந்து அப்படியே ரோடு தாண்டி இந்த பக்கமாக வந்தாச்சு. இதுதான் ஆட்டோ பாருங்க, இந்தியன் ஆட்டோ, எல்லோ கலர்ல இருக்கு. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? ஆஹா ஐயா, உங்க உங்க பேரு?
என் பேர் உதயகுமாருங்க ஐயா.
உதயகுமார். இப்போ இங்கே எவ்வளோ காலமாக ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க ஐயா. நான் முப்பத்தி எட்டு வருஷமா வண்டி ஓட்டுங்கிறேங்க ஐயா.
முப்பத்தெட்டு வருஷம். இப்போ ஏர்போர்ட்லேருந்து வர்ற வெளிநாட்டு பயணிகள், உள்நாட்டு பயணிகள் எல்லாரும் ஏற்றிட்டு போவீங்க?
ஆமாம், எல்லாரும் ஏற்றிட்டு போவாங்க ஐயா.
ஆ
எல்லாரும் வரவங்கெல்லாம் நம்ம சொந்த அப்பா தங்கச்சி அக்கா தங்கச்சி மாதிரி வராங்க. சந்தோஷமாக நாங்களும் பிழைக்கிறோம்.
ஆ
எல்லாம் அதை வச்சு தான் நாங்கள் எங்கள் குடும்பமும் பிழைக்குது. எங்கள் ஆட்டோ வந்து மொத்தம் இந்த ஏர்போர்ட்டில் நூற்றி எழுபத்தி ஏழு ஆட்டோ இருக்குது. எல்லாரும் நாங்கள் அண்ணன் தம்பி மாதிரி இருக்கோம். எங்களுக்குள்ளே எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது.
ஆ
எல்லாரும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்.
இவர் நம்ம ஃபாலோவர் ஃப்ரம் இந்தியா. இந்தியாவா நீங்கள்?
சென்னை சென்னை
சென்னையா நீங்கள்? நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா? அப்போ எப்படி என்ன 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 டக்குன்னு கண்டுபிடிச்ச மாதிரி வந்தீங்க?
பார்த்துருக்கேன். இல்ல இல்ல, நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன் சேனல்.
அப்படிங்களா?
ஐயா உங்களை சந்திச்சதுல சந்தோஷம். நான் உங்கள் வீடியோ போடுறேன், ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக ஐயா. பாருங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எதனா ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எங்களெல்லாம் வந்து காலம் ஃபுல்லாக நாங்கள் இன்ன வரையும் ஒரு கவர்மெண்ட் அதிகாரியை நாங்கள் சந்திச்சது கிடையாது, இது பண்ணது கிடையாது. எங்களுக்காக எந்த ஒரு கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு பிள்ளைங்களுக்கு ஒரு வேலையும் கிடைக்கல. இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. எங்களை அப்படியே ஒதுக்கியே வச்சுருக்காங்க. எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து நல்லதாக எங்களுக்கு இது பண்ணால் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நம்மளுடைய தமிழ்நாட்டு உறவுகள், தமிழ்நாட்டினுடைய ஏர்போர்ட் மட்டும் இல்லை,
ஆமாம், எங்களை எங்களை ஆட்டோ ஓட்டுறனாலே ஒரு மாதிரியாகவே ட்ரீட் பண்ணுறாங்க சாமி. ஒரு நல்லதாக ஒரு எங்களுக்கு இது இல்லை. நாங்கள் எவ்வளோ நல்லது செஞ்சால் கூட, எல்லா மக்களும் நல்லா செஞ்சால் கூட எங்களுக்கு வந்து ஒரு வெளியூரே கூட கொடுக்க மாட்டுறாங்க. இல்லைங்களா?
அப்படியே ஆட்டோ ஓட்டுறதை பற்றி தலைவர் படமெல்லாம் எடுத்து பிரசவத்துக்கு இலவசமாக வர்றீங்க அப்படி இப்படி.
அந்த மாதிரி இருக்குது. அது தலைவர் போடுறாரு, அதெல்லாம் செய்கிற சாமி. இன்றைக்கி எங்கள் மக்கள் வந்து ஒரு பிரசவத்துக்கோ இது பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்கும் போகிறாங்க. புரியுதுங்க?
ஆட்டோக்காரன் நம்ம நண்பர்.
எல்லாத்துக்கும் போகிறாங்க. ஆனால் வந்து எங்களை வந்து ஒரு ஒரு மதிப்பு மரியாதையே இல்லை எங்களுக்கு, எங்கள் மேலே அந்த மாதிரியெல்லாம் இருந்த ஒரு ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இது இப்போ கிடையாது.
இப்போ
அந்த மாதிரி கண்டிப்பாக நல்லா கண்டிப்பாக வாழ்க வளமுடன், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
பார்ப்போம் என்ன நிலைமை மாறட்டும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாமே மாறும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நன்றியா, நன்றி.
ஆ ஆமாம், வாங்க வாங்க
நம்ம சவாரி வெயிட்டிங்லேயே இருக்காரு, கிளம்பிட்டு வரேன். நம்மளுடைய ஃபாலோவர், நம்ம சேனல் பேர் இப்போ மிஸ்டர் நஜாத் கேஎல்.
சரி ஓகே. ஆ ஓகே பாய், ஓகே பாய், கண்டிப்பா.
பாருங்க, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, அதனால தான். உங்க பேரு?
ரியாஸ் ரியாஸ்.
ரியாஸ் பிரதர். அஸ்ஸலாமு அலைக்கும். சந்திச்சோம். வாரேன் ஐயா, வாரேன். ஆஹா, கேட்டு திறந்து விடுறாரு.
வாங்க வாங்க, போயிட்டு வாங்க.
வாரேன். நன்றி நன்றி.
நல்லா போடுங்க.
வணக்கம்
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா மீட் பண்ணுவோம்.
ஆக்கா, நன்றி நன்றி ஐயா, நன்றி.
வாழ்க வளமுடன்.
நல்லா இருக்கீங்களா?
என்ன திரும்ப சென்னைக்கு
மறுபடியும் வந்தேன் நான். புது ஆண்டு புது முதல் பயணம் சென்னைக்கு தான் வரணும்னு வந்தேன்.
ஏதோ கொழும்புக்கு வவுனியாவுக்கு போற மாதிரி போயிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, அது சூப்பர். தாரண வாரேன். நன்றி நன்றி, thank you thank you. அது சென்னையில வந்து இறங்கின உடனே நிறைய பேர் நம்மளை கண்டுபிடிக்கிறாங்க டக்கு டக்குன்னு. கொழும்புக்கும் வவுனியா கொண்டு இலங்கை பேர்லாம் கரெக்டாக சொல்றாங்க, இலங்கையில் உள்ள ஊர் பேர்லாம். பட் உண்மையிலேயே என்னன்னா, இலங்கையில ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்குள்ள போறதுக்கு ஃப்ளைட் வசதி இல்லை இந்தியாவில் இருக்கிற மாதிரி. இப்போ நம்ம ஊர்ல இருந்து இந்தியாவுக்கு கொழும்புக்கு வரணும் அப்படின்னா ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகும் பஸ்ஸில். பட் கொழும்புல இருந்து சென்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் தான், டக்குன்னு வந்துடலாம். பாருங்க, சென்னையுடைய ஏர்போர்ட்ல இருந்து, அது ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்டுக்கு வெளியில நிறைய ஆட்டோஸ் நிற்கிது. எல்லாமே எல்லோ கலர். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இந்த இடத்துல இருக்கிறதா அவர் சொல்லியிருந்தாரு. அது என்னமோ உண்மைதான். இங்க பாருங்க, இப்போ நம்ம ஆள் ஒருத்தர் சவாரி எடுத்தாரு, இவர் சவாரி கூட்டிட்டு போறாரு. பிரியாணி பண்ணுவாரு. ரயில்வே ஸ்டேஷன் வாரண்டாரு வாரண்டாரு. ஏ my friend, இந்த வெள்ளை சட்டை. அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்க வாரேன். ஆ ஆமா, நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சந்திக்கிற அவரை நானே. எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எப்படி?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு
கமனாச்சா.
அல்ஹம்துலில்லாஹ்.
முதல் இந்தியாவுக்கு வந்து முதல் காசு உங்களுக்கு தான் தரப்போறேன். இது ஸ்ரீலங்கன் பாபுல் வச்சுக்கோங்க. அதாவது ஐநூறுரூவா தான் கொண்டு வந்தேன் நான் இந்தியா இலங்கையிலேருந்து. ஏற்கனவே வரும்போது கொடுத்துக்கு வந்தது நான் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தான் சந்தோஷமா சந்தித்தது சந்தோஷம். வணக்கம். நல்லா பார்த்துக்க, கவனம். ஸோ ஆட்டோவில் வந்திருக்கிறோம். இல்லை இந்தியா ஆட்டோ பாய். அப்படியே நம்ம போவோம். நம்ம பாயை பற்றி நாம் நிறைய விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. அதை நம்ம போய் சாப்பிட்டுட்டு சொல்லுவோம். முடியல, பசிக்குது. Okay, let's go.
பாய் நம்மளோட சப்ஸ்கிரைபர் இவர், ஃபாலோவரு. அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, அதை இறங்கிட்டு சொல்கிறேன், ரொம்ப ட்விஸ்ட் வைக்காதீங்கன்னு கேட்காதீங்க. இவருடைய மதர் லாங்குவேஜ் வந்து பெங்காலி. இவர் சொந்த இடம் வந்து கொல்கத்தா. இங்கே இவர் ஒர்க் பண்ணுறாரு. சென்னையில் சூப்பராக தமிழ் கற்றுக்கிட்டு தமிழ் பேசுகிறாரு. ஆஹா, டிராஃபிக் ஜாமாக இருக்கு. இங்க பாருங்க, அடேங்க அப்பா, ஆ வேலை நடக்குதுண்ணா. இது என்ன ஏரியா? இது என்னது?
கோட்டூர்புரம். கோட்டூர்புரம்.
ஓட்டூர் ஃப்ரம்.
ஆ, கோட்டூர்.
ஓட்டூர் ஃப்ரம் நம்ம ஒரு ஃப்ரம். பாய்கிட்ட சொன்னேன் நான், பாய் செம்மையா பசிக்குது, சாப்பிடுவோம், கடைக்கு கூட்டிகிட்டு போங்க, நல்ல பிரியாணி ஒன்று கட்டுவோம் அப்படின்னு. அவர் சொன்னார், பைத்தியமா, நான் காலையிலேருந்தே சமைச்சு வச்சிருக்கேன் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் நம்மளுக்காக காத்துட்டு இருக்காரு சாப்பிடாம. இமிக்ரேஷனில் நமக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு ரெண்டரை மணி நேரம் எடுத்துட்டாங்க நம்மளுக்கு. அதனால பிரச்சனை இல்லை. பாயினுடைய அன்புக்கு நன்றி. ஹபீபி கம் டு சென்னை. பாய், இது உங்கள் வண்டியா? பாய் அழகான ஒரு ஸ்கூட்டர் வச்சிருக்காரு, பிங்க் கலரில். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. எனக்கு செம்ம பசி தான், இருந்தாலும் நம்ம லொல்லு தாங்காது. ஆ, இந்த மஸ்ஜிதெலாம் பாய் வந்து ஒர்க் பண்ணுறாரு. மஸ்ஜிதே ஹபீப். ஆ, மதுரை நடக்குதா? ஓகே, செருப்பை ரிமூவ் பண்ணிட்டு உள்ளுக்க போவோம். மஸ்ஜித் நடக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். ஐயா, மூணு மாடியை தூக்கிட்டு வர்றாரு அவர். அப்படியே லிஃப்ட் இருந்தால் தள்ளிட்டு போயிடலாம். இன்னும் போகணுமா? இன்னும் உங்களை கொண்டு போய் ஒசக்க விட்டாங்க. பாய், இதில் மூணு பேர் தங்குறாங்களா? நாலு பேரா? பாய் ரெடி பண்ணி வச்சிருக்காரா இல்லை சாப்பிட்டு?
எல்லாமே ரெடியா இருக்கு.
ம்,
காலையில வந்து அவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல இருக்கு இப்போ.
அப்படியா?
அவங்க ரெண்டு பேரும் வர முடியல இப்போ. சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடு.
சாப்பிடும். சூப்பர்.
மட்டன் தால்.
இது டாலா நீங்களா ஆக்கினீங்க?
ஆமா
ஓ, நீங்கள் செ செஃப்பா? இது இது மட்டனா?
ஆமா, இது fish biryani.
Biryani. Okay my friend. இந்த பாக்ஸாக வச்சுருக்காரு. ஓகே, ஃபிஷ் வேறு. இருங்க ஜி, வரேன். பாய், சாரி உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் நான்.
இல்லை, லைஃப்ல இப்படி தான் ஆகும்.
ஆனால் இன்னைக்கு இப்படி ஆகும்னு நினைக்கல.
இன்னைக்கு முப்பது ரூபாய்க்கு ஏசி ட்ரெயினில் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு முப்பது ரூபா.
முப்பது ரூபா தானா?
ஆமாம், முப்பது ரூபா.
ஏசி ட்ரெயின் முப்பது ரூபா ஏர்போர்ட்லேருந்து இங்கே வரத்துக்கு.
யார் எப்படி? ஆமாம்,
ஆனால் நம்ம ஐநூறுரூவா கொடுத்து ஆட்டோவில் வந்திருக்கோம் தனியே.
சரி, ஃபர்ஸ்ட் டைம் இது
ஜி, இது ஒரு சாப்பிட்ற கூட எனக்கு.
இவ்வளோ முடியும் ஃபுல் சாப்பிடுங்க, மட்டன் இருக்கு.
வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்காரு, ஜம்பல்லாம் செஞ்சுருக்காருப்பா. இங்கே பாருங்க, பிஸ்மில்லா. இவ்வளோ கூட பாய் பாய் என்னது இப்படி முனிக்கு வச்ச மாதிரி வச்சுருக்கீங்க, முனி ராஜ்கிரனுக்கு வச்ச மாதிரி அள்ளி வச்சுருக்கீங்க. இந்தியாவில் முதல் சாப்பாடு உங்கள் கையால் சமைச்சது. ம் அருமையாக இருக்கிறது.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன்.
சாஃப்டாக இருக்குது, பீஸு பீஸாக கரண்ட் வருது.
வீட்டில் வந்து போன வந்து பொறுமையாக நல்லா இருக்கும்.
ம்
இந்த பகுதியில் உள்ள இந்து சகோதரர்களினுடைய குழந்தைகளுக்கோ அவங்களுக்கோ ஏதாச்சும் சுகம் இல்லை, நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இல்லாட்டி குழந்தைகள் பயந்துருக்காங்க, தூக்கம் இல்லை, கண்ணூறு, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்காக இந்த பள்ளிவாசல்ல இருக்கிற இமாம்கள் கிட்ட தண்ணீர் ஓதி ஊதி பெற்றுக்கொண்டு செல்கின்ற காட்சி தான் இது. இவங்க ஓதி அவங்கக்கிட்ட ஊதுறதையும் அதோட தண்ணியிலையும் ஊதி கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் குழந்தைங்க குடிப்பாங்க, முகத்தை கழுவுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறத பார்க்கும்போது எனக்கு அதிசயமாக இருக்குது. இது பொதுவாக இலங்கையில் முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் இங்கே இந்து சகோதரர்களும் அவங்கக்கிட்ட வந்து பெற்றுக்கொள்கிற காட்சியை பார்க்கும்போது அந்த நம்பிக்கை, சகோதரத்துவம், நல்லிணக்கம் இது வந்து எனக்கு இன்னமுமே ஒரு டச்சாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு.
வீடியோவில் பார்த்தேன்னா டக்குன்னு உங்களை சந்திப்பேன்னு நீ எதிர்பார்த்தீங்களா? கனவுல நினச்சி பார்க்கலையில.
இல்லை, இது வந்து அல்லா தாலா பெரிய ஒரு கிஃப்ட் உங்களுக்கு எனக்கு கொடுத்துருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ், எனக்கும் கிஃப்ட்டு.
ம்
என்ன உங்களுக்கு தமிழ் தெரியும், பங்களாதேஷ் மொழி தெரியும், ஹிந்தி தெரியும், அதோட ரொம்ப உருது தெரியும், அதோட ம் அதோட சென்னையில் இருக்கீங்க.
உருது தெரியும், இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கலாம். ஆமாம்
அதோட ஒரு நல்ல ஒரு மனிதர், அவரை சந்தித்ததில் சந்தோஷம். நிறைய பேருக்கு இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, துவா ஓதி.
ஆமாம், அது வேறு பண்ணுறேன்.
ம் நல்ல விஷயம். பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகிறோமா?
ஆ, நம்ம பாய் பிரியாணி.
பாய் பிரியாணியா? கேன்சர் ஹாஸ்பிட்டலா?
ஆமாம், ஃப்ரீயாக எல்லாம் பண்ணுறேன், ஃப்ரீ.
ஃப்ரீ.
ஆமாம், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்.
ஓ, Free hospital. ஓ, அந்த நாய் சாப்பிட்ருக்கு. ஓ, நாங்கள் இப்படி போகும்போது நாய்களுக்கு ஒரு அக்கா வந்து சாப்பாடு போட்டுட்டு போனா, இந்த அக்கா தான் நினைக்கிறேன். பட் ஒரு ஹியூமானிட்டியாக தெருவில் இருக்கிற நாய்களுக்கு சாப்பாடு போட்டு. ஆ பாய், இங்கே வழக்கமாக இப்படி செய்வாங்களா?
ஆமாம், எல்லா தெருவில் அப்படியே போட்டுருக்கு மக்கள்.
ஆ, பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்தோமே, நாங்கள் வந்தோமே பெசன்ட் நகர் பீச்சுக்கு. பெசன்ட் நகர் பீச்சுக்கு வாக்கிங் போன இடம் இல்லை, தேடுறோம். ஆ, இருக்கு இருக்கு, கிடைத்து விட்டது. ஆ, இங்க வா இங்க வா இங்க வா.
சூப்பர், இடம் கிடைத்து விட்டது. என்ன அது, நம்ம ஊர்ல எல்லாம் திருவிழா அப்படின்டா ஏதாச்சும் ஃபங்க்ஷனு பெருநாள்னா தான் இந்த மாதிரி கடையில போட்டு ஒரு செலிப்ரேஷன் மாதிரி வைப்பாங்க. இங்கே பாருங்க, சும்மா நாள்லேயே இப்படி தானா?
இது இருபத்தி நாலு மணி நேரம் இப்படிதான்.
ஏன் என்னப்பா இது, என்னது இது?
ये क्या है? ये कितना कितना एक कितना?
லைட் பாட்டில் கண்ணாடி தமிழ்.
सौ नूर रुपए இது नूर रुपए कौन?
ஓ,
हाँ, ये ये ऑफ कैसा करना?
ये बटन है, तीन बार दबा।
हाँ हाँ अच्छा, खोल गया ना?
बस।
ம் நல்லா இருக்கு.
இது கொண்டு போகலாமா ஏர்போர்ட்டில்?
ஆ கொண்டு போகலாம்.
இப்போ வாங்கி வச்சேன், நான் எப்போ கொண்டு போகிறது?
இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் வந்து வாங்குவோம்.
ஏ கித்தனை கா?
सौ रुपये।
ஆ, இது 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 பெருசு நூறுரூவா தானா?
நூறுரூவா. எல்லாமே நூறுரூவா. ஆமாம், எல்லாமே நூறுரூவா.
சின்னது பெருசு சோ ரூபா, சோ ருப்பியா நூறுரூபா.
हाँ सौ रुपया, सौ रुपया नूर रुपया हिंदी।
ஆ, ஹிந்தி.
हाँ नहीं, आप कहाँ से है?
You are from
Jaipur.
Jaipur.
Jaipur. Ah, Jaipur, Tiruppur, இந்த ஊர் வேற ஊர்?
जयपुर राजस्थान பக்கத்தில்.
ம், ராஜஸ்தான். நம்ம போவோம்.
हाँ
Thank you. I am from Sri Lanka.
Sri Lanka.
Today I am coming. When I am going to Tamil தெரியுமா?
Tamil Hindi आता।
ஹிந்தி போகும்போது வாங்குவோம் சொல்லு.
हिंदी हिंदी। हाँ जा जाओ उसमें जाने के टाइम में ले लेंगे।
अच्छा अच्छा।
அச்சா அச்சா, பகத் அச்சா.
हाँ
என்ன அது வெளிநாட்டுக்கு வெளி ஊருக்காரங்க வெளி மாநிலக்காரங்க எல்லாம் கடை வந்து போட்டிருக்காங்க இங்கே. ஓ, அதுதான் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடோ.
இதில் போகலாமா?
என்கிட்ட கேட்டால் நானா இங்கே வந்திருக்கேன், நான் தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வரேன். ஆ, இங்கே பாருங்க, சு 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 கடையில் போட்டு விற்கிறாங்க. சூப்பர்.
ஒரு எட்டு இது கொடுங்க இருபது ரூபாய்க்கு.
பாய் கேம், ஓ கேம் விளாட்றாங்க.
நீங்கள் என்னென்ன போட்டுங்களோ அதை உங்களுக்கு.
இது எதில் உழுதோ அது கரெக்டாக நமக்கு கிடைக்குமா? ஆ, நமக்கு போட்டால் அது நமக்கு தானா?
ஆமாம்.
ஐயோ ஐயோ, அந்த அந்த விழுந்துட்டு விழுந்துருச்சு.
எவ்வளோ?
அவங்க க கரெக்டாக போட்டாங்க.
ஐம்பது ரூபா. எத்தனை? பன்னெண்டு. ஐம்பது ரூபா பன்னெண்டு கொடுப்பா. நீங்கள் எத்தனை தான் போடுங்களா?
அப்படியா? என்ன அது அது விழுந்துருச்சு.
உங்களை அதுக்கு உள்ளே போகணுன்னா உங்களுக்கு அது அவங்களுக்கு தான்.
அதுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்களா? கரெக்டு தானே?
அது ஃபுல்லாக ஃபுல்லாக ஆ ஃபுல்லாக கவர்.
கம்ப்ளீட்டாக விழணுமா?
ஓஹோ. ஆ இது
ஃபுல்லாக விழுகணும் பாருங்க. ரெண்டு கூறு ஃபுல்லாக விழுகணும்னா பெரிய பெரிய சிலைங்க மட்டும் பாதி போட்டால் போதும். சின்ன போடலாம் அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்காது.
ஓ, ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்ம போவோம்.
முடியாது, நம்ம நிறைய பேர் போட்டாங்க, ரொம்ப வேஸ்ட்டு சார்.
அப்படியா? இந்த ஒன்று இருக்குது, ஐயா போடுறாரு. ஆ, தாஜ்மஹால் தான் வேணுமா? கப்பெல்லாம் வேணாதா? அட சப்புக்குன்னு போகுது. இவங்க வேணும்னு செஞ்சு வச்சுக்காங்க. அப்படி யாராச்சும் ஜெயிச்சிருக்காங்களா அதில்?
ஜெயிக்கும், சின்ன சின்ன பொருள் தான் ஜெயிக்கும், பெருசாக
ம் ம் சின்ன
இன்னொரு கேம்
ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு தாங்க.
இந்த கடல் தான் இலங்கையிலும் இருக்கிறது. வாங்க அப்படியே நேரா போவோம். எல்லாரும் ஜோடி ஜோடியா வந்து பீச்சில் உட்காந்துருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கோம். லைட்டிங் மென்
மீன் சாப்பிட்றீங்களா? ஆ சார்.
வர்றேன் சார். பாய்.
ஆ சொல்லுங்க.
மீன் விற்கிறவனை நம்ம மீனவன் சொல்றோம், மான் விற்கிறவனை நம்ம மாணவன் சொல்லுவோம். ஓகே, சூப்பர் கேம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய், இது கரெக்டாக போட்டாங்க, இங்க பாருங்க. ஓ my God. அதோட விளையாடினாலே, போட்டியில் பங்கு பற்றினாலே கப்பு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
பார்த்தீங்களா? அங்கே என்ன போடுற இங்கே போடுறோம்.
இதெல்லாம் பார்த்து கற்றுக்கணும். நம்ம நாட்டில எல்லாம் ஃப்ரீயாக ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. விளையாடினா விளையாடி, ரெண்டா வெளில இல்லாட்டி போய் இதை அனுப்பிடுவாங்க. இந்த நிறைய கப்பு இவங்களே ஜெயிச்சிட்டாங்க. பாவம் பங்களாதேஷுக்கு ஒரு கப்பு கூட இல்லை. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
Thank you.
எப்போ வந்தீங்க?
எங்க நாங்கள் இப்போ இது என்ன பீச்? இது பெசன்ட் நகர் பீச்சில் போகும்போது ஹாய் ஹலோ எப்போ வந்தீங்க அப்படின்ட்டு ஒரு சவுண்டு.
பெசன்ட் நகர் பீச்.
திரும்பி பார்த்தா இவங்க இவங்க நம்மளுடைய நீண்ட கால ஃபாலோவர்ஸ் தான்.
ஆமா ஆமா, ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
எனக்கு இவங்க பேசுறது ரொம்ப பிடிக்கும், உங்க லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று நான் சிஎஸ்கே பையனு, அவங்களும் சிஎஸ்கே மேட்ச்ல நிறைய பார்ப்பாங்க. நான் ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பேன் அவங்க வீடியோஸ்லாம். சடனாக பார்த்தோன்னே, ஆல்ரெடி பார்த்த ஃபேஸ், ரெகுலராக பார்த்த ஃபேஸா டக்குன்னு சடனாக ஸ்ட்ரைக் ஆகி இப்போ ஷாக் ஆகிட்டேன். மெயினாகவே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். Seriously I am so happy to.
Aha, நானும் ஷாக் ஆயிட்டேன் டக்குன்னு. இங்கே நம்மளை வந்து ஒரு வெளிநாட்டுல, நமக்கு இது வெளிநாடு தானே, வெளிநாட்டில் நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணுறது பார்த்து டக்குன்னு உடனே கண்டுபிடிச்சி, இலங்கையில் கண்டுபிடிக்கிற மாதிரி நீங்கள் டக்குன்னு கண்டுபிடிச்சி பேசினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா ஆமா.
உங்கள் பேர்?
சுலோச்சனா,
சுலோச்சனா. சொந்த ஊர்?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. இப்போ நாம இது என்ன பீச்? இது எஸ்ஆர் நகர் பீச்சில் சுலோச்சனாவை சந்திச்சிருக்கோம்.
இது பெசன்ட் நகர் பீச்.
இந்தியாவுக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் போன வருஷம் வந்தேன். சென்னை சூப்பர் கிங்ஸ் மேட்ச் பார்க்கறதுக்காக தான் வந்தேன். இந்த தடவை இப்படி வந்திருக்கிறோம். தளபதி படம், மற்ற விஷயங்கள், நாட்டு நடப்புகள்லாம் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இப்போ எப்படி சுச்சுவேஷன்?
சுச்சுவேஷன் பார்க்கலாம். ஆனா எல்லாருமே ஈகர்லி வெயிட்டிங் தான் மேட்சுக்காக. கண்டிப்பா நம்ம இது மேட்சுக்காகவும் ஈகர்லி வெயிட்டிங், ப்ளஸ் வந்து மூவியும் நம்ம பார்க்கலாம்.
ரிலீஸ் ஆகுமா?
ஆகும் நம்மளும்.
ஆகணும். சார் thank you. உங்களை சந்தித்ததில் சந்தோஷம். இலங்கைக்கு வாங்க.
கண்டிப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சீனா
மெயினா உங்க language.
my friend, thank you so much. இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றி. உங்க எல்லா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் விசாரிச்சதா சொல்லுங்கள்.
ஆ ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. நன்றி. சேனல் பேரையும் அப்படியே சொன்னாங்க.
தயிர் சட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
ரைட், நன்றி. அதாவது போன வருஷம் வரைக்கும் நான் தைச்சட்டின்னு தான் வச்சிருந்தேன். இப்போ என்னுடைய பேரையே வச்சுட்டேன். என்னுடைய பேர் நஜாத்.
வச்சுட்டீங்களா?
நிறைய பேருக்கு நம்ம பேர் தெரியாது.
ஆ
பங்களாதேஷ் நண்பர்கள்லாம் தயிர் தயிர்னு தான் என்னை கூப்பிடுறாங்க.
ஆனா நல்லா இருந்துச்சு அந்த பேரு. ஆமா, ரொம்ப பிடிச்சது எனக்கு.
சரி பார்ப்போம், வீல் பரிசீலனை செய்வோம்.
ம்.
தைச்சட்டிலே இருக்கிறதா இல்லை நஜாத் கே எல் எந்த பேரில் இருக்கிறதாண்டு.
ம். ஆ.
ஸோ உங்களை சந்தித்ததில் சந்தோஷம்.
எப்படி இருந்தாலும் உங்களை பார்த்தாலே போதும்ல வீடியோல. ஆமா தானே?
சிரிப்பை பாருங்க பாய். ஆ சரி, ஓகே, இன்ஷா அல்லாஹ் சந்திப்போமா.
ம் சலோ.
நன்றி.
ம் okay, கண்டிப்பா.
Keep in touch. Thank you, thank you, thank you so much.
Thank you.
மீண்டும் சந்திப்போம்.
Sure sure.
Insta ID நம்ம ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மிஸ்டர் நஜாத் கேஎல் நம்மளுடைய இன்ஸ்டா ஐடி, நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஃபேஸ்புக்லேயும் மிஸ்டர் நஜாத் கேஎல் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க சொன்ன மாதிரி என்ன பேரில் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்தாலே போதும்.
வந்தாலே போதும். ஆமா, ஃபாலோ பண்ணிருங்க டக்குன்னு உடனே.
Thank you, thank you, thank you.
Bye bye bye, thank you.
ரொம்ப நன்றி. சந்திப்போமா. பாய். என்ஜாய், enjoy. வாரம். Bye. தேங்க்யூவா, thank you, பாய். என்ன பாய் இது? பாய்க்கு தான் முதல்ல thanks சொல்லணும். பெசன்ட் நகர் பீச்சுக்கு போவோம் வாங்க அப்படின்ட்டு திடீர்னு கூப்பிட்டாரு. இங்கே பார்த்தா சர்ப்ரைஸா. ஆமாம், முதல்ல இப்போ இன்னொரு வீடியோ இருக்குது, அதை உங்களுக்கு நான் காட்டலை. ஏர்போர்ட்லேருந்து இறங்கி ஆட்டோ பிடிக்கும் போது, ஆட்டோவில் ஏறும்போது ரெண்டு மூணு பேர் வந்து டக்குண்டு, ப்ரோ எப்போ வந்தீங்க அப்படின்றாங்க. இப்போ நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்கோமா இல்லை தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கோமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. இலங்கையில் நம்ம வெளியூர்களுக்கு வெளியே நம்ம ஊர்களுக்கு போனால் எப்படி கண்டுபிடிப்பாங்களா, அப்படி இங்கே கண்டுபிடிக்காங்க. அதே மாதிரி பங்களாதேஷ்லேயும் அதே மாதிரி நடந்துச்சு, துபாயில் அதே மாதிரி நடந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஏதோ பண்ண விஷயம் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படின்றது தான். அதுக்கு காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு நன்றி.